அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் திருமணத்தில் பெண் பார்க்குறதுக்கு யாருக்கு பார்க்கணுமோ அவங்க பார்க்க அனுமதி கிடையாது. அதாவது பையன், மணமகன். ஆனால் யார் பார்க்கக்கூடாதோ அவங்க போய் முதல்ல பார்க்குறாங்க பெண் பார்க்குறதுக்கு. ஒரு பையனுக்கு பெண்ணை பார்க்குறதுக்கு அந்த பையனோட பெற்றோர்கள், சகோதரிகள், உறவினர்கள், மாமா, மச்சான், சித்தப்பா, ஆ இவங்கெல்லாம் அந்த பெண் வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆ பையனுக்கு யார் பார்க்கணுமோ பெண்ணை, அதுக்கு நம்ம சமூகத்தில் அனுமதி கிடையாது. ஆனால் யார் பார்க்கக்கூடாதோ அவங்க பார்க்குறதுக்கு நம்மளுடைய சமூகத்தில் அனுமதி இருக்குது. தப்பி தவறி அந்த பெண் வீட்டுக்கு மணமகன் சென்று விட்டால் இது என்ன குடும்பம்? ஆ திருமணத்துக்கு முன்னாலே மாமனார் வீட்டில் ஆ எப்படி இந்த பையன் வந்தான் அப்படின்னு சொல்லி ஊரே கேவலப்படுத்தும், கொச்சப்படுத்தும். ஆனால் இஸ்லாத்தில் திருமணத்துக்கு முன்பு பையன், அதாவது இந்த மணமகன் மட்டும் கிடையாது, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களும் பெண்ணை பார்க்குறதுக்கு அனுமதி கிடையாது. ஆ பையன் பார்க்கக்கூடாதுன்னா அந்த பையனோட அண்ணனும் அக்காவும் பா பார்க்கலாமா? அதுவும் தப்பு தான், பார்க்க முடியாது. ஆ யார் பார்க்க வேண்டுமா அவங்க பார்க்க அனுமதி கிடையாது. ஆனால் யார் பார்க்கக்கூடாதோ அவங்க பெண் வீட்டுக்கு முன்னாலே போய் அங்கே போய் எல்லாரும் அந்த பெண்ணை பார்க்குறாங்க. ஆ இது என்ன இது ஒரு நடவடிக்கை? ஆ திருமணத்துக்கு முன்பு அந்த பெண்ணை பையன் மட்டும் இல்லை, அந்த பையனோட குடும்பத்தை சேர்ந்தவங்களும் பார்க்க முடியாது. இதுதான் உண்மை. இதுதான் நம்மளுடைய சமுதாயத்தின் வழிகாட்டி. ஆனால் அதுக்கு எதிர்மாறாக நடைபெறுகிறது. ரெண்டாவது, திருமணத்தில் பாருங்கள், நாம் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக, அதாவது திருமண தகவல் மையம் மூலம் பதிவு செய்து அல்லது புரோக்கர் மூலம் பதிவு செய்து என்ன பண்ணுறாங்கன்னா பெண்ணை பார்க்குறதுக்கு போகிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க எல்லாரும், தமிழ்நாட்டை சேர்ந்த முஸ்லீம்கள் எல்லாரும் இந்த பதிவை நல்லா கேட்டுக்கோங்க. அந்த பெண்ணை பார்க்குறதுக்கு ஒரு பத்து பேர், பத்து தனித்தனி நபர் போகிறாங்க. அதில் ஒரு நபர் என்ன சொல்கிறாங்கன்னா, நகை கொடுக்கல் வாங்கல் அவங்க எதிர்பார்த்தது பெண் வீட்டார் கொடுக்க முடியல, அந்த பெண்ணை வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு நபர் வராரு, பெண்ணு குள்ளமாக இருக்குது, உயரமாக இருக்குது, வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு நபர் வராங்க, ஏதாட்டும் ஒரு குறையை சொல்கிறாங்க. அடுத்தது ஒரு நபர் வராங்க, ஏதாட்டும் ஒரு குறையை சொல்லிட்டு அந்த பெண்ணை வேண்டான்ட்டு போகிறாங்க. ஆனால் நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க நல்லா உணர வேண்டும். ஈமான், இபாதத், மார்க்கம், நோன்பு, உம்ரா இது மட்டும் இருந்தால் மட்டும் போதாது. நீங்கள் ஒரு பெண்ணை பார்த்துட்டு வேண்டாம் சொல்லும் சொல்லும்போது அந்த பெண்ணுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து செயல்படுங்க. உங்களுக்கு ஒருவேளை அந்த பெண்ணை பார்க்கணுன்னா வீடியோ கால் பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா நீங்கள் போங்க. ஆ குடுக்கல் வாங்கல் ஃபோன்லேயே பேசிக்கோங்க. ஆ குடுக்கல் வாங்கல் அனுமதி கிடையாது, இஸ்லாத்தில் அனுமதி கிடையவே கிடையாது. குடுக்கல் வாங்கலை பற்றி ஏன் பேசுகிறீங்க? ஏன் கொடுக்கணும்? பெண் வீட்டார், அதாவது ஒரு பையன் ஒரு பெண் வீட்டில் ஒரு பெண்ணை திருமணம் செய்யும் போது அவங்ககிட்ட ஏன் நகை பணத்தை எதிர்பார்க்கணும்? எதுக்கு வாங்கணும் அதை? அவங்க கொடுத்தாலும் அது தப்பு, இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. இப்படி கொடுத்து நீங்கள் சமுதாயத்தை சீரழிக்காதீங்கன்னு சொல்லி பெண் வீட்டாருக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லணுமா சொல்ல வேண்டாமா? ஆ பெண் வீட்டுக்காரங்களும் கூச்சம் இல்லாமல் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, எவ்வளோ நகை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி இந்த வரதட்சணைக்கு ஒரு முக்கியத்துவம் ஊக்குவிப்பு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இதுவும் ஒரு மோசமான செயல். இப்போ அதனால் தயவு செய்து பெண்ணை பார்க்குறேன்னு சொல்லி அங்கே ஒரு கும்பலாக போய் அங்கே போய் பேரம் பேசுகிறது, பெண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு வர்றது, இதெல்லாம் இஸ்லாத்தில் நாம் செய்கிற மிகப்பெரிய தவறு. இது தண்டனைக்குரிய குற்றம். இதை அனைவரும் உணர வேண்டும். சரியா? நிறைய பேர் இந்த மார்க்க அறிஞர்கள், ஆ சமுதாய இஸ்லாமிய அமைப்புகள் இவங்கெல்லாம் வேறு வேறு ஏதோ ஒரு பதிவு போட்டு வராங்க. சொற்பொழிவு, அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, தூங்கக்கூடாது, இப்படி தூங்கக்கூடாது, இப்படி எந்திரிக்கக்கூடாது, இதே மாதிரி தான் நிறைய பேர் பதிவு போட்டு வராங்களே தவிர திருமணத்தை பற்றி ஆ இந்த வரதட்சணை பற்றி யாரும் வாய் திறக்கிறது கிடையாது. நம்ம சமூகத்தில் சீரழிவுக்கு ஒரு முக்கிய காரணமாக திகழும் இந்த திருமண சடங்குகள் ஆ இது பற்றி யாருமே வாய் திறக்கிறது கிடையாது. எங்களை போல ஒரு சில நல்ல நபர்கள் சமுதாயத்தில் நடக்கும் தவறுகளை சுட்டி காட்டினா அந்த பதிவை பார்த்துட்டு யாரும் ஷேர் பண்ணுறது கிடையாது, லைக் பண்ணுறது கிடையாது. அதனால் என்னுடைய பதிவு ஏற்கனவே பார்த்து கொண்டு இருக்கிற நபர்களுக்கு மட்டும்தான் தொடர்ந்து தெரிகிறது. ஒருவேளை சமுதாய சம்பந்தமான விழிப்புணர்வு சம்பந்தான சம்பந்தமான ஒரு பதிவை போடும்போது நீங்கள் எல்லாருக்கும் அது பகிர்ந்தாதான் இந்த என்னுடைய கருத்து, என்னுடைய தகவல் எல்லோருக்கும் போகும்.
அதனால் தயவு செய்து யாராட்டும் பெண் பார்க்குறதுக்கு பெண் வீட்டுக்கு போய் வேண்டாம் சொல்கிறத விட வீடியோ கால் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் வீட்டுக்கு போங்க. குடுக்கல் வாங்கல் அனுமதி கிடையாது. இல்லை அது ஒரு கேன்சர் நோய் மாதிரி, அது ஒரு தொற்று நோய் மாதிரி, நாங்கள் தொற்று தொ தொன்று தொற்று அந்த பழக்கத்தை நாங்கள் கடைப்பிடிச்சிட்டு வரோம், நாங்கள் பெண் வீட்டில் பிச்சை எடுத்து தான் நாங்கள் திருமணம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அப்படி நீங்கள் இருந்தால், பேர் தாங்கி முஸ்லீமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த பெண் வீட்டில் ஃபோன் பண்ணி அந்த பெண்ணை பார்க்குறதுக்கு முன்ன குட்டி பெண் வீட்டில் நீங்கள் கேளுங்க. என்ன கேட்கணும்? நாங்கள் இவ்வளோ நகை எதிர்பார்க்குறோம், இவ்வளோ பணம் எதிர்பார்க்குறோம், உங்களுக்கு சம்மதமாக, உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லை எங்களால் முடியாதுன்னு சொன்னால் இப்போ அந்த பக்கம் தலை வச்சு படுக்காதீங்க, அந்த பக்கமே போகாதீங்க. அங்கே போய் ஓசியில் ஆ போண்டா, ஆ தோசை, இட்லி, வடை, ஆ காப்பி, கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் குடிச்சிட்டு நல்லா வயிறு முட்டை தின்னு போட்டு ஆ அந்த பெண்ணு அப்படி இருக்கா, இப்படி இருக்கா, குட்டையாக இருக்கா, நெட்டையாக இருக்கா, ஆ நாங்கள் பேசின பேரை எடுபடலை, அதனால் அந்த பெண் வேண்டாம்னு சொல்லி கொச்சப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க. அந்த மனசை, அந்த பெண்ணோட மனசை காயப்படுத்தாதீங்க. சரியா? உங்களுக்கு முன்னால் ஏற்கனவே ஒரு சில முட்டாள்கள் அப்படி சொல்லிட்டு போயிருப்பாங்க. நீங்களும் முட்டாள்தனமாக நடந்துக்கிடாதீங்க.